அதிமுக கூட்டணிக்கு தயார் ஆனால் பாஜகவை நீக்கிவிட்டு காங்கிரஸை கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என புதிய நிபந்தனை விஜய்தாரா விஜய் தமிழக அரசியல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி சூடுபிடித்துள்ள நிலையில் நடிகர் விஜயின் அரசியல் நகர்வுகள் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளன இந்த கட்சியின் அதிகாரபூர்வ அறிவிப்பை வெளியிட்டது முதல் அவர் எந்த கூட்டணியில் சேரப்போகிறார் என்பதுதான் அனைவரின் கேள்வியாக உள்ளது இந்த சூழலில் அவர் அதிமுக கூட்டணிக்கு வர தயாரென்றும் என்றும் ஆனால் அதற்கு ஒரு முக்கிய நிபந்தனை விஜய் விதித்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது அரசியல்வாதிகள் மத்தியில் பேசப்படும் தகவலின்படி நடிகர் விஜய் அதிமுக கூட்டணியில் இணைவதற்கு ஒரு ஆச்சரியமான கோரிக்கையை முன்வைத்துள்ளதாக கூறப்படுகிறது அந்த கோரிக்கை என்னவென்றால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாரதிய ஜனதா கட்சியை அதிமுக தனது கூட்டணியிலிருந்து முற்றிலும் மீக்க வேண்டும் அதற்கு பதிலாக தற்போது திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சியை கூட்டணியில் சேர்க்க வேண்டும் இந்த நிபந்தனை ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதிமுக காங்கிரஸ் மற்றும் விஜய்யின் கட்சி அடங்கிய புதிய பலமான அணி உருவாக்கப்படுமானால் விஜய் அதிமுக கூட்டணியில் இணைவார் என்று கூறப்படுகிறது விசையின் இந்த கோரிக்கை வெறும் கூட்டணி பேச்சுவார்த்தை அல்ல மாறாக ஒரு தீவிர அரசியல் வியூகம் என்று அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர் இதன் மூலம் அவர் ஒரே நேரத்தில் இரண்டு பெரிய இலக்குகளை அடைய முயற்சிக்கிறார் அதாவது காங்கிரஸ் கட்சியை திமுக கூட்டணியிலிருந்து பிரிப்பது திமுகவின் பலத்தை வெகுவாக குறைக்கும் பாரம்பரியமாக தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு என ஒரு சில வாக்கு சதவீதம் இருப்பதோடு சிறுபான்மையினர் வாக்குகளும் கூட்டணிக்கு ஈர்க்கிறது காங்கிரஸ் விலகினால் திமுக கூட்டணி பலவீனமடையும் அடுத்ததாக விஜய் எப்போதும் பாஜகவின் சித்தாந்தங்களுக்கு அதன் கொள்கைகளுக்கு முற்றிலும் முரண்பட்டவர் பாஜகவை நீக்குவதன் மூலம் அவரது தனது கொள்கை ரீதியான பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்ற உறுதியான செய்தியை வாக்காளர்களுக்கு தெளிவுபடுத்த முடியும் விஜய் விதித்துள்ள இந்த கடுமையான நிபந்தனையானது அதிமுக கூட்டணியில் எதிர்காலத்தையே கேள்விக்குறியாகியுள்ளது கொள்கை எதிரியை தவிர்ப்பது பிரதான எதிரியான திமுகவின் வளத்தை குறைப்பது என இரட்டை இலக்குடன் விஜய் காயத்தை நிகழ்த்தியுள்ளார் எடப்பாடி பழனிசாமி இந்த சவாலை எப்படி சமாளிக்கப் போகிறார் விஜய் நிபந்தனைக்கு இணங்கி தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவாரா அல்லது விஜயின் கூட்டணியை நிராகரித்துவிட்டு பாஜகவுடன் தொடர்வாரா என்பதுதான் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது